Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம கோதுமை மாவு வச்சு ஒரு இனிப்பு அப்பம் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் இந்த அப்பத்தை, ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல ஒரு ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்துப்போம் ஒரு மிக்சிங் பவுலில். இதில் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துப்போம். இது வந்து டேபிள் ஸ்பூனும் இல்லை டீஸ்பூனும் இல்லை, மீடியம் சைஸில் உள்ள ஸ்பூன். இப்போ இதுக்கு முக்கால் கப்பு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். அதாவது எவ்வளோ கோதுமை மாவு எடுக்கிறோமோ அதுக்கு பாதி அளவு வெல்லம். அப்புறம் பொடிச்ச ஏலக்காயும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியான மாவாக கரைச்சிப்போம். வெல்லம் வந்து கரைய கரைய மாவு லூஸ் ஆகும், அதனால் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சிக்கோங்க. மாவு கெட்டியான மாவாக இருக்கணும். மாவு கொஞ்சம் நீர்க்க ஆயிடுச்சுன்னா எண்ணெய் நிறைய குடிக்கும். அப்போ நம்ம வந்து வேறு எந்த ஐட்டமும் இல்லாதப்போ ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ஐட்டம் இது. ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது, திகட்டாது. அதனால இப்போ இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெயை சூடாக்கிப்போம். எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது. அதாவது நம்ம அப்பத்துக்கு மாவு விட்டோம்னா உடனே எழும்பி வர்ற அளவுக்கு இருக்கணும், ஆனால் ரொம்ப சூடு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு கரண்டி மாவை எடுத்து விடுவோம். இந்த அப்பத்து மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்படியே இந்த கரண்டியால் ஸ்ப்ளாஷ் பண்ணுவோம். இந்த ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த அப்பத்தை திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வைக்கணும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன், அதாவது தேன் கலர் வர்ற வரைக்கும் இது வேகணும். நம்ம யூஸ் பண்ணுற வெல்லத்தை பொறுத்து கலர் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா வெல்லம் நீங்கள் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அப்பம் வந்து பிரிஞ்சிரும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாம். இன்னொரு அப்பம் விட்டு காட்டுறேன். ஈஸியாக ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே இதை பண்ணிடலாம். வெல்லம் போட்டு செய்கிறதுனால இது ஹெல்த்தியானதும் கூட.
பாருங்கள், நல்ல கோல்டன் கலராக வந்தாச்சு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள், குண்டு குண்டாக அப்பம். இப்போ இதை புட்டு காட்டுறேன் பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.